ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சாரும் ஷாலினி மேமும் அஜித் சாரோட ரேசிங் ட்ராக்ல இருக்கப்ப எடுத்த ஒரு ஃபோட்டோ ஒன்று சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் நம்ம தல அஜித் சார் ஷாலினி மேம் கிட்ட அவரோட காரை காமிச்சு அதை பற்றி ஏதோ பேசிட்டு இருக்காரு. அண்ட் ஷாலினி மேமோட ரியாக்ஷன் செம்ம க்யூட்டாக இருக்கும். இந்த ஃபோட்டோ இப்போ சோஷியல் மீடியா வந்ததுனால நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் இந்த ஃபோட்டோவை செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏகே சார் என்னதான் ரேசிங் சினிமா இப்படின்னு இருந்தாலும் கரெக்டாக ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவார். இப்போ ரீசெண்டாக கூட கேரளாவில் இருக்க அவரோட குலதெய்வமான பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தார். அந்த கோயிலுக்கு போனதுமே அங்கே அவரோட நெஞ்சில் பகவதி அம்மனோட ஃபோட்டோவை டேட்டுவும் குத்திக்கிட்டாரு. அண்ட் அதை பற்றி நிறைய பேர் இஷ்யூ பண்ணாங்க. இது இப்போ நிஜமாலுமே டேட்டு குத்திருக்காரா இல்லை படத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேக் டேட்டுவா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் நம்ம தல அஜித் சார் ரியலாக தான் டேட்டுவை குத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தல அஜித் சார் சொன்ன சில விஷயங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காகவும் போயிட்டு இருக்கு. இந்திய கார் பந்தய வீரர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும், கார் பந்தயத்தை பிரபலப்படுத்துங்கள், எனக்காக அல்ல, இங்கு பந்தயத்தில் ஈடுபடும் இந்திய வீரர்களுக்காக பிரபலப்படுத்துங்கள். இந்த வீரர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் அவர்களின் கடின உழைப்பு பலருக்கும் தெரியவில்லை. நிச்சயமாக ஒரு நாள் இந்திய வீரர்கள் ஃபார்முலா 1 உள்ளிட்ட அனைத்து வகையான பந்தயங்களிலும் சாம்பியன் ஆவார்கள். கார் ரேஸ் என்பது வெறும் வேடிக்கையான போட்டி இல்லை அப்படின்னு ரசிகர்கள் கிட்ட சொன்னாரு. அந்த நியூஸ் இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் நல்லா ஆழமா பதிஞ்சிருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷாலினி மேம் அண்ட் நம்ம தல அஜித் சாரோட இந்த கியூட் போட்டோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.